நாம் ஒரு பொருளை செயல்படுத்த வேண்டும் என்ற உணர்வை நுகர்கின்றோம் அப்ப நாம் கற்பனை இந்த வீடு இப்படிதான் கட்டணும் இப்படிதான் பண்ணணும் அப்ப என்ன செய்யறோம் அந்த உணர்வை நாம் பதிவு செய்திருக்கிறோம் அந்த பதிவின் நினைவில் நாம் நுகர்ந்த பின் அந்த உணர்வுக்கு தக்க நாம் உயிர் அதை இயக்க தொடங்குகின்றோம் ஆகவே நாம் எதை நல்லதாக வேண்டும் என்று நாம் எண்ணி அது செயல்படுத்துகின்றோமோ பதிவான உணர்வை நுகரப்படும் போது அதற்கு தக்க நம்படி நல்லதாக அமைக்கவும் நல்ல செயல் செய்யவும் முடியும் நாம் இந்த மேடு பள்ளமாக இருக்கின்றது சமப்படுத்தினால் அதில் பயிர்களை நட்டினால் நீர் சமமாக நிற்கும் ஒரு பக்கம் மேடை ஏற்றி ஒரு பக்கம் தனிவானால் மேடின் பக்கம் நீர் நிற்காது பள்ளத்தின் பக்கம் வந்துவிடும் நீர் அதிகமாகிவிட்டால் பயிர்கள் அழகிவிடும் ஆரம்பத்தில் பெரிய செய்தியா வந்துடும் முதல்ல தண்ணி ஊற்றி முளைச்சி வரும்போது தண்ணி விட்டோம்னா இதெல்லாம் தினம் அழிப்போம் அப்ப நாம கற்பனை பண்ணி என்ன செய்றோம் இது நல்லதாக்கணும்னு நினைக்கிறோம் இப்ப அதே போல ஒரு தொழிலின் நிலைகளில் நாம் செயல்பட வேண்டும் என்று எண்ணுகின்றோம் அப்ப இப்படி செய்தால் நல்லதா இருக்குன்னு நினைக்கிறோம் அப்படி இப்படி வியாபாரம் நல்லா நினைச்சு செய்தோம் ஆனால் நான் முதல்ல எடுத்த உடனே அது அனுபவத்துக்கு பெருக்கிறதுல அடுத்தவங்களுக்கு சொல்லி ஆகணும் இந்த சரக்கு இப்படி இருக்கும் நல்லா இருக்கும் அது வாங்க வச்சு அதை சமையல் பண்ணி பார்த்தாதான் நல்லா இருக்குது அதை பயன்படுத்த போது நல்லதா இருக்கும் மேதில் வேற ஒருவர்கிட்ட வாங்கிக்கிட்டு இருந்தாங்கன்னா அதுதான் நல்லது அதுதான் நல்லது அதை காட்டு சூப்பராக செய்திருப்பதே அனுபவித்துக் கொண்டு சென்றால்தான் நல்லா இருக்குன்னு வாங்கும் பிரீதியே வருகின்றது இதே மாதிரி நாம் எதனை நுகர்கின்றமோ அதை நமது உயிர் இந்த அரங்கத்துக்குள் இருந்து நுகரும் உணர்வை அதன் நாதங்களாக எழுப்பி அந்த உணர்ச்சிகளாக இயக்கி நம்மை இயக்குகின்றது நமது தான் அரங்கநாதன் என்றும் தெளிவாக கூறப்படுகின்றது நமது சாஸ்திரங்கள் எந்த உணர்வின் தன்மையோ அதை ஆளுகின்றது ஆண்டா நாம் நுகர்ந்த உணர்வை கொண்டு நம்மை ஆள்வது நாம் ஆண்டவா என்று சொல்லும் என்னை ஆளுகின்றது அவனே தான் உயிர் தான் என்று உணர்ச்சிகள் என்பது பெண்பாளாகின்றது ஆண்டாள் அதைத்தான் நாம் எந்த உணர்ச்சியோ அதுதான் நம்மை ஆட்சி புரிகின்றது நாம் எதை ஆட்சி புரிய வேண்டும் நாம் உயர்ந்த குணங்களை நாம் சுவாசித்தோம் என்றால் அந்த உயர்ந்த குணங்களே நம்மை ஆளுகின்றது ஒருத்தர் உதவி செய்யணும் என்றும் குழந்தைகளை பாதுகாக்கணும் என்றும் இதெல்லாம் நாம சேர்த்து செய்யறோம் ஒரு கஷ்டப்படுறாங்க அவங்களை கேட்கிறோம் அவங்க உதவி செய்யணும் எண்ணங்கள் வரும்போது நம்மளுக்கு நான் இந்த உணர்வுகள் உணர்ச்சிகளாகி ஆண்டாளாக மாறுகிறது அப்போ அவங்களுக்கு உதவி செய்யணும்னு நிலை வருது நீங்க உதவி செய்கிறவங்களும் கஷ்டம் நஷ்டம்னு சொல்றாங்க என் உடலை நோய் என்ற உணர்வுகள் இருக்கும் அவங்க அந்த உணர்வு நுகர்ந்தனால் அந்த உடலை அந்த சக்தி தான் ஆளுகின்றது உங்களுக்கு உதவி செய்யும் உணர்வுகள் ஆண்டாளாக இருந்த ஆளுகின்றது இருந்தாலும் பாலிலே பாதாமியை போட்டாலும் ஆனால் என்ன செய்யும் பாலுக்கு சக்தி பாதாமிக்கு தான் சக்தி இருக்கின்றதா இல்லை இப்படி நாம் உயர்ந்த குணங்கள் கொண்டு பிறருக்கு பிரதிபகாரம் செய்தாலும் இந்த பாலிலே விஷம் கலந்தினாத தடுக்கணுமா இல்லையா இந்த பாலை போன மனம் ஒரு உணர்வுகளில் அவங்களுடைய வேதனை உணர்வுகள் நுகர்ந்துதான் உதவி செய்யும் இப்ப அவங்களுக்கு உதவி செய்து உதவி உதவி போது என்ன செய்யறோம் கஷ்டமா சொன்ன உடனே நமது மனமும் சோர்வடையுது அவங்களை எப்படி சோர்வடைந்ததோ அதே நுகரப்படும்போதுதான் போது ஆண்டாளர் அந்த நிமிஷம் அவங்க கண்ணீரும் கவலை போல நாமும் இட வேண்டியவர் அப்பவே பார்க்கலாம் உடல் சோர்வடை இப்ப நமது உடல் என்ன செய்வதற்காக வேண்டி காரணப்பேர் வச்சிருக்காங்க என்ன சர குகா நாம் உணவாக உட்கொள்ளும் உணர்வுக்குள் நல்ல சுவை ஊட்டுவது இது விஷயம்தான் சுவையின் உணர்ச்சிக்குள் நம் உடலுக்குள் வந்த பெண் இந்த விஷயத்தை நம் உடல் நஞ்சை மலமாக விடுகின்றது இப்போ ஒரு மனிதனின் உணர்வை நாம் நுகர்கின்றோம் கஷ்டத்தை சொல்லும்போது நீ உதவி செய்கின்றோ அந்த உதவி என்றால் ஏனென்றால் நாம் பல கோடி சரீரங்களை தீமைகளை நீக்கி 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 வந்ததனால் அதற்குள் மறைந்து வரும் நஞ்சை நம்முடன் தன்னிச்சையாக மரமாக மாற்றும் பாராத அறிவு காத்திகையா நஞ்சென்று தெரிந்து கொண்ட பின் இதை நீக்க தவறினால் இந்த நல்ல உணர்வுக்குள் இந்த வேதனை என்ற விஷத்தன்மை கலந்தால் என்னாகும் அந்த விஷத்தின் இயக்கத்திற்கு சிந்தனையத்தை கொண்டு விஷமே வளர்ச்சி அடையும் போது நாம் மனிதன் வாழ்க்கையில் நலிவடைந்து விடுறோம் அப்போ நாம் ஒரு மனிதனை உதவி செய்ய அவனுடைய கஷ்டங்களை கேட்டு நாம் செயல்படும் போது இந்த உணர்வுகள் உடலில் ரத்தங்களில் கலந்துவிடுறது ஆனால் நாம் உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணங்கள் கொடுத்து உதவி செய்கிறோம் ஆனால் அவர் அந்த உடலுக்கு நல்லதாகின்றது ஏதோ நல்ல நிறத்தை செய்தார் என்றாலும் அவருடைய வேதனை உணர்வுகள் நமக்குள் வந்து என்ன கஷ்டமாகது இல்லையா இதே போல நம்ம உடல் என்ன செய்து பொருள்கள நஞ்சை கலக்கின்ற நீக்குகின்றது உணர்வில் கலந்த நஞ்சை எப்படி நீக்குவது உணரோடு கலந்து உணர் இயக்கமாக இயக்குகின்றது அந்த நஞ்சை மாற்ற வேண்டுமா அல்லவா இப்படி அகசியன் துருவனாகி அணுவின் இயக்கத்தை அறிந்து பல முறை அவங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் அவன் துருவனாகி துருவ மகிழ்ச்சியாகி தன் மனைவிக்கு இந்த உண்மையெல்லாம் உணர்த்தி தீமைகளை வென்று ரெண்டு பேருமே சேர்த்து இந்த உணர்வு ஒளியாக மாற்றியுள்ளார்கள் அப்ப எந்த துருவத்தின் எல்லை நுகர்ந்தனரோ அதன் ஈர்க்கோட்டத்திற்கு போய் இன்னைக்கு ஒளியாக இருக்கிறாங்க ஏன்னா அவங்க வாழ்க்கையில் எத்தனை பெரிய சங்கடங்களும் விஷத்தன்மை எல்லாத்தையும் ஆற்றின் நீக்கி அனைத்தையும் ஒளியாக மாற்றும் திறன் பெற்று ஒளி சரீரமா இருக்காங்க அவங்க கணவன் மனைவி அதிலிருந்து வரக்கூடிய உணர்வினை சூரியன் கவர்ந்து வருவ அலைகளாக மாற்று நமது பூமி கவர்ந்து நம்ம பூமிக்குள் பரவச்சு வேதனைப்பட்டவன் நாம் நுகர்ந்தம் அல்லவா நமது முகமும் சுருங்குகின்றது நமது உடலும் சுருங்குகின்றது நமது செயலும் சுருங்குகின்றது இவை என்னும் நீக்கிய உணர்வுகளை உங்களுக்குள் பதிவு செய்தால் இதை மீண்டும் அதை எண்ணி வளர்க்க வேண்டும் என ஆசை இருந்தால் அதை நீங்க கவர்ந்து ஒருவருக்கு நீங்க உதவி செய்தித்தீங்க அந்த உணர்வு எனக்குள் வராமல் அதை தொடக்க வேண்டும் என்று என்ன வந்தால் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நீங்கள் நுகர்ந்து உங்க உடலுக்கு சேர்த்துக் கொண்டால் தங்கத்தில் கிரோகத்தை ஊற்றினால் எப்படி அதில் கலந்த செம்பும் பித்தலையும் கரைத்து விடுங்கள் இதே போல தீமைகளை நீக்கி அருள் உணர்வையை நாம் நுகர்ந்தால் இது நாம் ரத்தத்தில் கலந்தால் வேதனைப்படும் உணர்வின் அவர் இரத்தத்தில் கலக்கப்படும் போது இந்த விஷத்தின் தன்மை வரும்போது நல்ல அணுக்களுக்கு கணக்கு சாப்பாடும் விஷமா மாறிப்போம் அது சுத்தகரிக்கணுமா இல்லையா எத்தனையோ கோடி சரீரங்களை கடந்து நாம் வந்த நாம் இந்த வேதனை இந்த உணர்வு கலந்து கொண்ட பின் இந்த ரத்தத்திலிருந்து விஷம் எல்லாத்துக்கும் போன உடனே அவனுடைய செயலை இழக்க செய் அப்புறம் விஷத்தை ஏற்று அது உள்ளுக்கு சென்றவன் விஷத்திற்கு உணவாக உட்கொள்ள அந்த அணுக்கள் மாறிவிட்டால் நம் உடல் எல்லாம் சுருங்க வேதனை வேதனைத்தாளாது புறம்பும் நேருகின்றது இந்த வாழ்க்கைக்கு தேடி செல்வத்தையும் பாதுகாக்க முடியாம போயிடும் அழகா இருக்க வேண்டும் என்ற ஆடையும் மேலே போட முடியாது செயல்படுகின்றது நல்ல அழகா இருந்த துணி இந்த துணி நல்ல துணி போடணும் எடுக்கணும்னு வருது நல்ல சாப்பாடு சாப்பிடணும் விஷயம் சாப்பிடணும் வருது இப்போ இந்த வேதனையின் உணர்ச்சிகள் வந்த பின் சுமையான பதார்த்த பார்த்து அவங்களுக்கு எப்படி இருக்கும் சாப்பிடணும்னு ஆசை இருக்கும் அந்த விஷயத்தின் தன்மை கொண்ட ஏதோ சேத்தானே இதை எதிர்த்து வெளியிலே தள்ளும் வாங்கி வரும் ஆசை இருக்கும் சாப்பிட முடியாம போதல்ல நாம அவருக்கு தானே செய்தேன் அப்படின்னு தான் நாம என்றோம் ஆனா அவர் வேதனை நாம் தான கொடுத்தோம் தெரியாம கொடுத்தோம் அப்ப தெரிஞ்சிட்டோம் தெரிஞ்சுட்டோம் துணியில் அழுக்குப்படுறத தவச்சிடறோம் அசிங்கமா இருக்கிற பொருளை கையில எண்ணி நீக்குறோம் கையை கழுவுறமா இல்லையா உடல் அழுக்குப்படுறதுக்கு துடைக்கிறமா இல்லையா அப்ப நாம இந்த விஷயத்தை துடைக்கும் சக்தி வேணுமா இல்லையா அந்த சக்தி கிடைப்பதற்குத்தான் காலை தியானத்துல ரொம்ப சக்தி கொடுக்குறோம் இப்ப மத்தியான தியானத்துல தியானத்தின் வழிகொண்டு உங்க வாழ்க்கையில நீங்க எதை நுகரணும்னு பழகி கொடுக்குறோம் ரேடியோ டிவி கலைகளையும் ஒளி சிற பண்றாங்க அதுல நீங்க எந்த ஸ்டேஷன் வைக்கிறீங்களோ அந்த அளவரிசை தான் பேசு நீங்க விஷத்தின் தன்மை அடைந்த பின் உங்க நல்ல உணர்வுகள் அந்த அணுக்கள் எல்லாம் விஷத்தியை தாக்கிய பின் நல்லதை எதிர்க்கிறது முடியாது நீங்க பாம்பு கொண்டு போய் நல்ல பாதாமியை கொண்டு போட்டால் சாப்பிடுமா அது விஷத்தை பாய்ச்சி சாப்பிடும் விஷத்தின் இயக்கம் கொண்ட உடலை எடுக்கும் அதுக்குள் இருக்கக்கூடிய விஷத்தின் இயக்கி சேர்க்கும் உடலுக்கு தானாலும் அந்த விஷத்தின் தன்மை சேர்த்து அது ஒரையும் இடமா போது நாகரத்தனமா மாறும் மாற்றுவதற்கு காரணம் எத இந்த உயிரின் இயக்கத்தான் எதுவும் அதிகமாக சேருதோ அது உரைவு இதை போல நாம் நமது வாழ்க்கையில் நல்லது எண்ணினாலும் பிறருடைய வேதனைகளை நுகரப்படும் போது தொடக்கிறதுக்கு சக்திதான் இப்ப உங்க தியானத்தில் இப்போ இதை போல சாதாரணமா எந்த விஷயத்தின் தன்மை மான்மேல் பாஞ்சதோ புலியின் உணர்வுகள் மானின் உயிரான்மா புலியின் இருப்புகள் போகுது அதே சமயத்தில் எலியின் உயிரான்மா பூனைக்குள் போகுது இப்ப மனிதன் வேதனைப்படும் உணர்வு நமக்குள் வளர்த்து கொண்டால் அந்த வேதனை நோயான அந்த உடலை நமக்குள் இழுத்தங்கள் உடலை விட்டு வந்த ஆன்மாவை அப்ப நமக்குள் அனுசி அந்த உடல் எப்படி நலிந்ததோ இந்த உணர்வு நம் உடலுக்குள் இழுத்து கொண்ட பின் நம்ம உடலை நலிய செய்து இந்த விஷம் பரவி உருவத்தையும் மாற்று தன் உருவையும் மாற்றிக்கொண்டு வெளியில போன பெண் என்ன உணர்வு வளர்த்ததோ அதுக்கு தக்க எதன் நிலையானதோ அங்க போய் சேரும் இப்ப மனிதனாக இருக்கக்கூடிய நாம் எத்தனையோ கோடி சரீரங்களை கடந்து இன்னைக்கு எல்லாவற்றும் தெரிந்து இயக்கக்கூடிய சக்தி ஆடு மாடு மற்ற உயிரினங்களையும் தன் உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள் மறைந்து வரும் நஞ்சினை தன் உடலாகவே சேர்த்துக் கொண்டுள்ளது அதனுடைய நல்ல மலத்தை நல்லதை மலமாக மாற்றுகின்றது நமது உடலோ நஞ்சை பிரித்து அதை மலமாக மாற்றுகின்றது ஆகவே நாம் இதை நஞ்சை தெரிந்து கொண்ட பின் நீக்கும் உணர்ச்சிகள் நம் உடலில் உண்டு அந்த உணர்ச்சிகளை நமக்குள் ஊட்டணுமா இல்லையா வேதனைப்படும் உணர்ச்சிகளை ஊட்டப்படும் போது இந்த உணர்வுகள் நம் உடலின் அணுக்களுக்குள் சேர்ந்து விடுகின்றது அதை நீக்க நாம் என்ன செய்யணும் அதுக்குத்தான் உங்ககிட்ட காலையில் இந்த துருவ தியானத்தில் எப்படியும் கட்டாயப்படிக்கு உங்களை சேர்க்க வைக்கிறேன் அப்படி சேர்க்க வைச்சாலும் கூட இதில் எத்தனை பேர் பலமா நிற்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க சாமி உபதேசம் பண்ணிக்கிட்டே தேக்கிறாரு ரெண்டு உபூதியை கொடுத்தா சீக்கிரம் நல்லாய் போகும் உபூதி கொடுத்தா சீக்கிரம் வேலைக்கு போய் சேர்ந்த உபூதி கொடுத்தா சில நேரங்களில் நம்ம உடலுள்ள சீக்கிரம் எல்லாம் போகும் இதைத்தான் நினைக்கிறமே தவிர அந்த உயர்ந்த ஞானத்தை நம் கலந்து நம் உடலுக்குள் சென்றுள்ள அந்த உணர்வை மாற்ற முடியும் நீ சந்தோஷமா இருக்கும்போது வேதனையான சொல்லுகளை சொல்லட்டும் அப்படி கஷ்டப்பட்டாங்க அந்த வருணனை சொல்லும்போது நீங்க கேட்டோம்னு நினைச்சு உங்க மனமும் சோர்வடையுது உங்க உடலும் சோர்வடைகின்றது கேட்கறதுக்கு மனம் இல்லாம போய்கின்ற ஆனால் இதை போன்ற நிலைகளை நீக்கிறது தான் கொஞ்ச நேரம் உபதேசனை கூட கொஞ்சம் நீடிச்சு வைக்கிறது நம்ம வாழ்க்கையில் அணிச்சுறோம் நல்லது பேசுறோம் பிறருடைய கஷ்டங்களை கேட்டு உதவி செய்றோம் இந்த உணர்வு எல்லாம் சேர்த்த உடனே எனக்கு இடுப்பு அளிக்குது மேல் அடிக்குது மார்பலிக்குது குடல் வலிக்குது நெஞ்சு வலிக்குது எத்தனை கண் வலிக்குது தலை வலிக்குதுன்னு சொல்றோம் நான் உட்கார்ந்த மூட்டுக்கால் வலிக்குது கொஞ்ச நேரம் உட்கார முடியல அப்படின்னு எல்லாம் சொல்றோம் நீங்க சங்கடமா சொல்றதை கேட்டுக்கிட்டே இருங்க இந்த வழி ஜாய்சியார் இப்ப நாம் சொல்லும் உணர்வுகளை நுகர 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 இப்ப உங்களோட இடுக்கு வலி மேல்வலி அங்கிருந்து வந்திருப்பீங்க எப்படி நம்ம நேரம் உட்கார சந்தேகப்பட்டு இருப்பாங்க இந்த உணர்வை நுகர நுகர இது உள்ளுக்கு போன உடனே கூடுமானவல்லும் இந்த உணர்வுகள் ரத்தத்தில் கலந்து இந்த உடல் முழுதும் பரவ போகும்போது அந்த ஞானிகளுடைய உணர்வுகள் இந்த நெற்றத்தில் கலக்க போகும்போது அந்த அணுக்கள் சாப்பிட்டோன்னா அந்த விஷம் கொஞ்சம் குறையுது உட்கார்ந்து கேட்டிருந்தா கொஞ்சம் வலி குறையும் முதல்ல வலியோட இருக்குது எப்படி உட்கார்ந்து இருக்குன்னு நினைப்பாங்க அப்புறம் இதெல்லாம் முடிஞ்சு மூணு மணி நேரம் அதுக்கு மணியே தெரியாது எந்திரிச்ச ஒண்ணு முதல்ல உட்கார முடியாது வந்து இப்ப விசுக்கள்ல எந்திரிக்கணும் அப்ப தெரியும் எந்திரிச்சை நடப்பது வரும் முதல் நடந்த நல்லா தான் இருக்கு அப்படியும் கொஞ்ச வந்து வந்துடுமோ உடனே இருக்கிறதுக்கு சக்தி கொடுக்குறாங்க இப்ப ஏதாவது ஆசீர்வாதம் கொடுத்தோம் அவங்க ரத்தத்துல கலஞ்சி நல்லா நினைச்சா இப்ப நல்லா இருக்கு மனசுக்குள்ள என்ன செய்ய இங்க நல்லா இருக்கு அங்க போன வந்துருமா அப்படி நீங்க போன்னு நினைக்க மாட்டான் ஏன்னா அந்த உலர் உடல் உள்ள அணுக்கு எடுக்கிறது சாப்பாடு குறைஞ்சாலும் நாம விடுறதில்ல நீ வா அப்படின்னு உடல் உனக்கு நீதி சாப்பிடு இவ்வளவு நகைதான் இது எல்லாம்